அரிசி மாவும் கடலை மாவும் வச்சு ஒரு சூப்பரான மசாலா முறுக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்புக்கு கால் கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இந்த ரெண்டு மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் உப்பு சேர்க்குறேன். அரை ஸ்பூன் காயப்பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளை எள், கருப்பு எள் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த தண்ணி வந்து நல்லா கொதித்து வர ஆரம்பிக்கும் போது கடலை மாவும் அரிசி மாவும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிட்டு மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறி விடணும். மாவில் வந்து இந்த எல்லா மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். மாவு போட்டவுடனே உங்களுக்கு வந்து தண்ணி பத்தாதது மாதிரி தான் தெரியும். ஆனால் நீங்கள் மாவை நல்லா அழுத்தி அழுத்தி கிளறி விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் தண்ணி. மாவு வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்தவுடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாவை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கொஞ்சம் சூடு ஆறினோடனே நல்லா கை வச்சு அழுத்தி பசைஞ்சு விட்ருங்க. இதில் வந்து இப்போ நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அந்த தண்ணியே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். மாவு நல்லா அழுத்தி பசைஞ்ச பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை வந்து நல்லா சூடாக்கி வச்சுக்கோங்க. அந்த எண்ணெயை வந்து இதில் ஊற்றிட்டு நல்லா அழுத்தி பசைஞ்சிருங்க. மாவு வந்து நல்லா சாஃப்டான மாவாக பசைஞ்சு எடுக்கணும். மாவு வந்து சாஃப்டாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து முறுக்கு புளியதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா முறுக்கு புளியும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ மாவு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து நம்ம முறுக்கு புளிஞ்சு எடுத்துடலாம். நான் வந்து இந்த முறுக்கு அச்சு தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து எண்ணெய் தடவி எடுத்திருக்கேன். முறுக்கு குழல்லையும் உள்ளே வந்து நல்லா எண்ணெய் தடவிக்கிடணும். அப்போ தான் மாவு ஒட்டாமல் வரும். முறுக்கு மாவுலேருந்து கொஞ்சம் எடுத்து அதில் வந்து உள்ளே வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு கண்ணு கரண்டியை வைத்து அதில் பின்பக்கத்தில் தான் முறுக்கு வந்து புளியறேன். உங்களுக்கு வந்து எண்ணெயிலே டைரெக்டாக புளியனாலும் புளிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் ஷீட் எடுத்துகிட்டு அதில் வந்து முறுக்கு புளிஞ்சு வச்சுட்டு அப்புறம் எடுத்து எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு பேனில் வந்து எண்ணெய் சூடாகிறதுக்காக வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானோன்னே புளிஞ்சு வச்சுருக்க முறுக்கை வந்து ஒவ்வொன்றா போட்டு பொரித்து எடுத்துருங்க. எண்ணெய் சத்தம் வந்து நல்லா அடங்கின பிறகு பரட்டி விடணும். ரெண்டு பக்கமும் நல்லா எண்ணெய் சத்தம் அடங்கின பிறகு எடுக்கணும். அப்போ தான் முறுக்கு வந்து மொறு மொறுன்னு இருக்கும். நீங்கள் வந்து சீக்கிரமே எடுத்துட்டிங்கன்னா முறுக்கு வந்து சவு சவுன்னு இருக்கும், மொறு மொறுன்னு இருக்காது. இதே மாதிரி எல்லா முறுக்கையும் போட்டு எடுத்துக்கோங்க. மசாலா முறுக்கு வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ்லாம் சேர்த்துருக்கிறதுனால லைட்டாக காரமாக இருந்த மாதிரி இருக்கும். டீ காஃபி கூடலாம் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.